நீங்கள் தமிழ் பாட்டுகளை விரும்புகிறீர்களா? புதிய தமிழ் பாடல்கள் உருவாக்கும் எளிய வழிகளை நீங்கள் கண்டுபிடிக்க விரும்புகிறீர்களா? கோடி பார்வையாளர்களை ஈர்க்கும் தமிழ் பாடல்கள் உருவாக்குவது எப்படி என்பதை அறிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? புதிய தமிழ் பாடல்கள் உருவாக்கும் போது முதலில் ஒரு சிறந்த மெல்லிசை தேவைப்படுகிறது. இது உங்கள் பாடலின் அடிப்படை. மெல்லிசையை உருவாக்கிய பிறகு பாடல் வரிகளை எழுதுவது மிக முக்கியம். மனதை கவரும் உணர்வுகளை வெளிப்படுத்தும் வரிகள் அவசியம். பாடல் வரிகளை எழுதிய பின் உங்கள் பாடலை இசையமைப்பாளர் அல்லது இசை அமைப்பாளர் மூலம் இசையமைக்கலாம். இது பாடலின் இசைத்தரத்தை உயர்த்தும். பாடல் தயாராகிய பிறகு அதை மிகச்சிறந்த முறையில் பதிவு செய்யுங்கள். சுத்தமான ஒலி, உச்சக்கட்ட இசைத்தரம். பாடல் வெளியீட்டிற்கு பிறகு சமூக வலைதளங்களில் அதை பிரபலப்படுத்துங்கள். உங்கள் பாடல் அனைத்து தமிழ் ரசிகர்களின் உள்ளங்களை கவர வேண்டும். புதிய தமிழ் பாடல்கள் உருவாக்குவது சுலபம், ஆனால் சிறந்த பாடல்கள் உருவாக்குவது கலை. உங்கள் பாடல்கள் அனைவரையும் கவரட்டும்.